திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு 10ஆம் திருமுறையாக திருமூல நாயனார். திருமூல நாயனார் 3000 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாமும் 10ஆம் திருமுறையில் என்னெல்லாம் பாடல்கள் இருக்குதுன்னு நம்மளும் படித்து பார்ப்போம். தமிழில் கொடுத்துருக்காரு இல்லையா? நம்ம அந்த பாடலை படித்து பார்க்குறதே பெரும் பாக்கியம். 10ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது, அதை திருமூலர் அருளி இருக்கார், அதை நாமும் படித்து பார்க்கலாம். 1ஆம் தந்திரம் 4 இளமை நிலையாமை. ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கார் பாருங்க. யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இந்த மாதிரி இளமை நிலையாமை, அது மாதிரி ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது இல்லையா? நிரந்தரமாக இருக்கக்கூடியது இல்லை அப்படின்றத அருமையாக பாடி வச்சிருக்காரு. இதில் என்ன பாடி அதை இளமை நிலையாமையை நம்மளுக்கு எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர அனுபூதி, கந்தர் அலங்காரம், 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள், இப்படிலாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்துட்டு குறை சொல்ல வேணாம். ஏன்னா இது எதுவும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. ஆகையினால எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நிறைய பேர் ஜாம்பவான்கள்லாம் போட்டிருக்கிறாங்க, அதையெல்லாம் போய் கேளுங்க. போட்டு நீங்கள் உங்களுடைய திருப்தியை அதில் அடைங்க. இது என்னை போல் இருக்கிறவங்க எதுவும் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலாமாந்தர் குழக்கன்று மூத்தேறு தாச்சிலா நாளில் விழக்கண்டும் தேரார் வியனுலகோரே. ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்தறிவாரில்லை. நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடரறியாரே.
சுடரறியாரே.
தேய்ந்தற்றொழிந்த இளமை கடைமுறை ஆய்ந்தற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை படர்சடை நந்தியை ஓர்ந்துற்று கொள்ளும் உயிருள்ள போதே விரும்புவர் முன் என்னை மெல்லியன் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல் அரும்பொத்த மென்முளை ஆயிழையார்க்கு கரும்பொத்து காஞ்சிரங்காயுமொத்தேனே.
அவற்றழிந்த இளமை அரிய கருமங்கள் வாய்த்த கங்கை சடை நந்தியை ஓர்துற்று கொள்ளும் உயிருள்ள போதே கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல் அரும்பொத்த மென்முலை ஆயிழை ஆக்கு கரும்பொத்து காஞ்சிரங்காயும் முத்தே.
பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அருகிலார் ஞாலம் கடந்து அண்டம் ஊடறுத்தான் அடிமேலும் கிடந்து விரும்புவன் நானே.
அருகிலார் கிடந்து இரும்புவன் நானே.
காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானல் கழிவதும் சாலும் அவ் ஈசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே.
எழுந்தவர் நித்தலம் மாலை படுவதும் வானால் ஈசன் நாம் ஏழ நினைப்பவர்க்கு இன்பம் செய்தானே.
பருவுசி ஐந்து மோர் பையினுள் வாழும் பருவுசி ஐந்தும் பறக்கும் விருகம் பருவுசி ஐந்தும் பனித்தலை பட்டால் பருவுசி பையும் பறக்கின்றவாறே.
ஐந்து பறக்க விருகம் தலைப்பட்டால் பருசி பையும் பறக்கின்றவாறே.
கண்ணதும் காய்கதீரோனும் உலகினை உன்னின்று அளக்கின்றது ஒன்றும் அருகிலார்.
நின்று அளக்கின்ற ஒன்று அருகிலார்
விண்ணுரை வாரையும் வினையுரு வாரையும் எண்ணுறும் முப்பதில் ஈத்தொழிந்தாரே.
இளையுறுவாரை எண்ணுறும் முப்பதில் ஈர்த்தொழிந்தாரே.
விண்ணுரு வாரையும் வினையுரு வாரையும் எண்ணுறும் முப்பதில் ஈத்தொழிந்தாரே.
எண்ணுறும் முப்பதில்
ஒன்றிய ஈரென் கலையும் உடனுரு நின்றது கண்டு நினைக்கிலர் நீசர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்த பின் சென்றதில் வீழ்வ திகைப்பொழியாரே.
ஒன்றிய நினைக்கிற நீசார் அன்றிய காலம் கருக்குழி வைத்த பின் சென்றதில் வீழ்வர் திகைப்பொழியாரே.
எய்திய நாளில் இளமை கழியாமை எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின் எய்திய நாளில் எரிவது அறியாமல் எய்திய நாளில் இருந்து கண்டேனே.
அதில் இளமை துமின் எய்திய நாளில் எழுவது எய்திய இருந்து கண்டேனே.
நம்மளுக்கு விதித்த நாளெல்லாம் வீணாக போகுது. அந்த நாளெல்லாம் நல்ல நாளை சிவபெருமானை நினச்சி வாழறவங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்கும்னு அருமையாக திருமூலர் கொடுத்துருக்காரு. நினைக்காதவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்னு கொடுத்துருக்காரு. இந்த பாடெல்லாம் கேட்குறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியம். இதையெல்லாம் கேளுங்க. இதுக்கு மேலும் இதையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கும் பகவான் ஆயுசை போட்டிருந்தா கண்ணும் காதும் வாயும் நல்லா பேசும் திறனோடு இருந்தா நமக்கு இதுக்கெல்லாம் அர்த்தத்தெல்லாம் படிக்கலாம். ஏன்னா நேரமின்மை காரணமாக 3000 பாடல்களையும் நம்ம பார்க்கணும். ஒரு சிலதை பார்க்கலாம். இன்றைக்கி இதில் 10 பாட்டும் நான் படிச்சுட்டேன். இளமை நிலையாமை எப்படின்றத சொல்கிறார் பாருங்க. இதையெல்லாம் சிவபெருமானுடைய திருவருள் இருந்தால் நாம் அறிவர்த்தத்தோடு வாழலாம் அப்படின்றத அழகாக சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்த எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து கண்டேனே அப்படின்னு திருமூலர் 3000 வருஷங்கள் வாழ்ந்தாருன்னு சொல்கிறாங்க.
நாளில் இருந்து கண்டேனே.
நம்மளுக்கு தெரியாது. 3000 பாடல்களையும் கொடுத்துருக்காரு. எல்லா விதத்துலேயும் சிறப்பு வாய்ந்தவர். இந்த பாடல்களை எல்லாம் கேட்டு இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடல்களையெல்லாம் நம்ம படிக்கிறதே நமக்கு உடம்புல இருக்கிற நோயெல்லாம் கூட தீரும். ஏன்னா இறைவனை நினச்சி அந்த நேரத்தில் இதையெல்லாம் நம்ம படித்தோம்னா நமக்கு வந்தது வரப்போகிறது எல்லாம் ஓடிடும்.
அது எல்லாத்தையும்
சிவபெருமானை நினைங்க, எல்லாமே அவர்தான் நம்மளை பஞ்சபூத சக்தியாக இருந்து நம்மளை காத்து ரட்சிக்கிறாரு, நம்மோடையே வாழறாரு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.